விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
தேர்தல் திணைக்களத்தினுடைய அறிவித்தல் படி மார்ச் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி நண்பகல் வரை வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட இருக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் பிரதேசங்களுக்கு அத்தனை பிரதேச சபைகளிலும் கட்சி சார்ந்து கட்சி சின்னம் ஆன வீட்டு சின்னத்திலே நிச்சயமாக நாங்கள் போட்டியிடுவோம். நாங்கள் பல இணைப்பு முயற்சிகளை மேற்கொண்டிருந்த பொழுதும் அதற்கு ஒரு சாதகமான இணக்கம் ஏற்படாத காரணத்தினால் நாங்கள் தனித்து போட்டியிட வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆனாலும் தேர்தலுக்கு பின்னாலே இணைந்த ஒரு ஆட்சி அமைக்கின்ற சூழல் உருவாகும் பொழுது தமிழ் தேசியத்தை வலித்து கொண்டிருக்கின்ற கட்சிகளோடு இணைந்து ஆட்சியை அமைக்கக்கூடிய முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். கட்சியை பொறுத்தவரையிலே குறிப்பாக தென்னிலங்கை கட்சிகள், தென்னிலங்கை தலைமையை கொண்ட கட்சிகளில் இருந்து எங்களுடைய மக்கள் விடுபட்டு, இதுவரையில சில தவறுகள் நடந்தாலும் கூட விடுபட்டு தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு வாக்களித்து, ஒருவேளை எங்களுக்கு கூடுதலான ஒரு ஆசனம் கிடைக்காவிட்டால் ஏனையோரோடு சேர்ந்து நாங்கள் தமிழ் தேசியம் சார்ந்த உள்ளூராட்சி அமைப்பு. உள்ளூராட்சி என்பது உள்ளூர் நிர்வாகம், உள்ளூர் மக்களாலே மக்களுக்காக நிர்வகிக்கப்படுகிற ஒரு கட்டமைப்பு. ஆகவே அது மக்கள் விருப்பத்துக்கு அமைய அவர்களுடைய பிரதிநிதிகளால் நிர்வகிக்கின்ற சூழலை ஏற்படுவதற்கு எங்களுடைய கட்சி முயலும். கிளிநொச்சி மாவட்டம் அநேகமாக நாளைக்கு தாக்கல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனைய மாவட்டங்கள், வடக்கு கிழக்கில் இருக்கிற மாவட்டங்கள், எங்களுடைய பொதுச் செயலாளர் எல்லா மாவட்டங்களுக்கும் போயிருக்கிறார். கிழக்கு மாகாண மாவட்டங்களுக்கு போயிருக்கிறார். இன்றைய தினம் முல்லைத்தீவு வவுனியாவுக்கும் போயிருக்கிறார். அது ஒவ்வொரு அநேகமாக 19ஆம் தேதி வரையிலே நிறைவு செய்யக்கூடிய முயற்சி இருக்கிறது. 20ஆம் தேதிக்கு முன்னம் தாக்கல் செய்யறதுக்கு ஏற்பாடு அது ஒழுங்குமுறையில் செய்யப்படும். தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் நான் பெருமையாக சொல்லக்கூடியது உண்டு. எங்களுடைய பல பிரதேச சபைகளில் நாங்கள் இளைய தலைமுறையினரை தலைவர்களாக்கி இன்று அவர்கள் அனுபவம் உள்ள தலைவர்களாக இருக்கிறார்கள். அது கிளிநொச்சியிலே பச்சிலைப்பள்ளியாக இருந்தாலும் சரிதான், கரைச்சியாக இருந்தாலும் சரிதான், யாழ்ப்பாணத்திலே வலி வடக்கென்றாலும் சரி, வலி தெற்கென்றாலும் சரி, இதோடைய தென்மேற்கென்றாலும் சரி, இளைஞர்கள் அனுபவசாலிகளை கொண்ட ஒரு கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். அவ்வாறான அனுபவம் மிக்க பலரை நாங்கள் எங்களுடைய வேட்பு மனுவிலே உள்வாங்கி இருக்கிறோம். ஆகவே நாங்கள் அதன் மூலமாக ஒரு சிறந்த உள்ளூராட்சி கட்டமைப்பை, நிர்வாகத்தை எங்களுடைய இனத்துக்கு வழங்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம்.